ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் செஸ்ஸில் Tempo lass அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப பேசிக் தான். ஸோ நீங்கள் பேசிக் வீடியோஸ் எதுவுமே பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா புரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. டெம்போ லாஸ்ன்றது என்னென்னா, ஒரு காயினை, ஒரே காயினை நம்ம ஓப்பனிங் நவுத்துறப்பயே, அதாவது நம்ம ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, ஒரு ஆப்பன் அப்பயே அப்பையிலேருந்தே ஒரே காயினே நம்ம பல தடவை மூவ் பண்ணுறது அல்லது ரெண்டு காயினை ரிப்பீட்டடாக மூவ் பண்ணுறது, இதெல்லாம் Tempo lass கீழே வரும். நம்ம இந்த மாதிரியான பண்ணக்கூடாது. நம்ம அப்படி பண்ணால் நம்மளுடைய கேமை சீக்கிரமாக இழக்க நேரிடும். Tempo lass சம்மந்தமாக ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ உள்ளார போகலாம்.
ஸோ இதில் டெம்போ லாஸை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ E4 play பண்ணுறேன். இதுக்கு D5 விளையாடுறாங்க. ஸோ E into D5 அடிக்கிறாங்க. இந்த E into D5 அடிச்சிட்ட பிறகு queen இன்ட்டு D5 விளையாடுறாங்க. So queen into D5. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டால் வச்சு நைட் C3 வச்சுக்கிறாங்க. இந்த நைட் C3 வச்சு queen அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ queen என்ன பண்ணுறாங்கன்னா பேக்கில் இங்கே பாருங்கள், queen E6 வைக்கிறாங்க. இந்த queen E6 check வைக்கிறாங்க. ஸோ பிஷப்பால் இதை தடுக்கிறாங்க. பிஷப் E2 வருது. ஸோ queen மறுபடியும் G6 வருது. G6 வந்துட்டு இந்த பானை அட்டாக் பண்ணுது. ஸோ இந்த பானை அட்டாக் பண்ணுறது, நைட்டு F3 வருது. So queen into G2, so rook G1, so queen H3. இங்கே பாருங்கள், இப்போ பான் வந்துட்டு ஒன்று கிடச்சிருந்தா கூடமே இவங்களுக்கு டெம்போ நிறைய லாஸ் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள், காயின் எதுவுமே சில மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாமே மூவ் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ அதனால் இது பேர் தான் Tempo lass. இந்த மாதிரி நம்ம ப்ளே பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க.
இது பேர் தான் வந்துட்டு Tempo lass. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஒரே காயினை பல தடவை மூவ் பண்ணிங்கன்னா அது டெம்போ லாஸில் வரும். ஃபஸ்ட்டு தடவை தான் ப்ளே பண்ணுறீங்க, ஓப்பனிங் மூவ் பண்ணுறீங்க, ஒரு 5 மூவ் 10 மூவ்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. Tempo lass நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.